ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி ஒன்பதாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இந்த திருமொழியும் முந்தைய எட்டாம் திருமொழியும் திருமாலிருஞ்சோலையை மங்களாசாசனம் செய்வதற்காக திருமங்கையாழ்வார் அருளிய திருமொழிகளாகும். அதிலே இன்றைக்கு நிறைவு பாசுரம், பலன் சொல்லக்கூடிய பாசுரம் பலச்சுருதி, அதனை இன்று அனு அனுபவிக்கலாம். திருநாம பாட்டு என்றும் சொல்வார்கள் இந்த பாசுரத்தை. இந்த திருமொழி வல்லவருக்கு இந்த பாடலில் பேர் சொல்லி இந்த திருமொழியை நிறைவு செய்கிறார் ஆழ்வார். பாசுரத்தை பார்க்கலாம். தேடற்கு அரியவனை திருமாலிருஞ்சோலை நின்ற ஆடல் பறவையனை அணி ஆ அணி ஆ இழை காணும் என்று மாடக்கொடி மதில் சூழ் மங்கையார் கலிகன்றி சொன்ன பாடல் பனுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே என்கிறார் இந்த பலச்சுருதியில. இந்த ஒன்றை கவனித்திருக்கலாம். இந்த ஒன்பது பாடல்களிலும் ஆழ்வார் பரகால நாயகியின் தாய் பாவனையில் இருந்து தன் மகள் எம்பெருமானை காணப்பெறுவாளோ அணையப்பெறுவாளோ என்று கேள்விகளாகவே கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் இந்த பாசுரத்திலே, நிறைவு பாசுரத்திலே ஆ இழை காணும் என்று என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார் அற்புதமாக. அப்படி முடிவு கட்டு, கண்டிப்பாக என் மகள் பார்ப்பாள். என் மகள் பார்ப்பாள் என்றால் உள்ளுரையாக நாம் என்ன பார்த்து கொண்டு வர, நான் திருமங்கையாழ்வாராகிய நான் அவரை அடைவேன், அடைந்தே தீர்வேன், எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும், எனக்கு பரமபதத்தை எம்பெருமான் அருள்வான் என்று உறுதி செய்து கொண்டு சொல்வதாக அமைந்த பாடல். தேடற்கு அரியவனை திருமாலிருஞ்சோலை நின்ற ஆடல் பறவையினை அணி ஆய் இழை காணும் என்று மாடக்கொடி மதில் சூழ் மங்கையர் கலிகன்றி சொன்ன பாடல் பனுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. இந்த பாசுரத்திற்கான பதவுரை பார்க்கலாம். தேடற்கு அரியவனை, பிறர் தம் முயற்சியால் தேடி கிட்டுவதற்கு அரியவனை, நான் தேடி கண்டுபிடித்து அவனை அடைந்து விடுவேன் என்று யாராலும் சொல்ல முடியாது. தேடற்கு அரியவனை அவனாக அருள் புரிந்தால்தான் நமக்கு கிடைக்கும் என்பதுதான் கருத்து. திருமாலிருஞ்சோலை நின்ற ஆடல் பறவையினை பறவையனை, திருமாலிருஞ்சோலையிலே நிலையாக எழுந்து நிற்கும் வெற்றி தரும் பெரிய திருவடியை வாகனமாக உடைய எம்பெருமானை, ஆடல் பறவையனை, பறவையனை கருடன், கருடனை வாகனமாக உடையவனை.
ஆயிழை அணி ஆயிழை காணும் என்று சிறந்த அணிகலன்களை அணிந்த எனது நன்மகள் தவறாது காண்பாள் என்று மாடக் கொடிமதில் சூழ் மங்கையார் கலிகன்றி சொன்ன மாடங்களில் கட்டிய கொடிகளோடு கூடிய மதில்களால் சூழப்பட்ட திருமங்கையில் உள்ளவரை நடத்தி செல்பவரான ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பாடல் பனுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. இந்த பத்து பாடல்களை உடைய இந்த திருமொழியை பயின்று போதும் அவர்கள் பால் தீவினைகள் பாவங்கள் கழிந்து ஒழியும், அவர்களை பாவங்கள் அண்டாது என்று பலன் சொல்லி இந்த பாசுரம் நிறைவு செய்கிறார். தேடற்கரியவனை திருமாலிருஞ்சோலை நின்ற ஆடல் பறவையினை அணி ஆயிழை காணும் என்று மாடக் கொடிமதில் சூழ் மங்கையார் கலிகன்றி சொன்ன பாடல் பனுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. ஒருவருக்கும் தன் முயற்சியாலே தேடி பிடிக்க முடியாதவனும் திருமாலிருஞ்சோலைமலையில் எழுந்தருளியிருப்பவனும் பெரிய திருவடியை ஊர்தியாக உடையவனுமான சுந்தர பாகுவை அழகிய ஆபரணங்களை உடைய என் மகள் தவறாமல் காணப்பெறுவள் என்று மாடங்களில் உள்ள கொடிகளோடு கூடிய மதில்களால் சூழப்பட்ட திருமங்கை நாட்டில் உள்ளார்க்கு தலைவரான ஆழ்வார் அருளி செய்த பாடலாகிய இந்த பத்து பாசுரங்களையும் கற்பவர்களுக்கு பாவம் ஒன்றும் இல்லையாம், பாவம் அவர்களை அணுகாது என்று சொல்லுகிறார். ஏற்கனவே சொன்னபடி இந்த கீழ் ஒன்பது பாசுரங்களிலும் காணுங்களோ என்று சந்தேகப்பட்டு சொன்ன திருத்தாயார் இந்த பாசுரத்தில் காணும் என்று உறுதிபட கூறியதை கவனிக்கலாம். தானே தன்னை கொண்டு வந்து காட்டினால்தான் எம்பெருமானை காணலாமே ஒழிய அவரவருடைய சுயமுயற்சியால் ஒருவருக்கும் அணுக அரியனானவன் அவன். சர்வ சுலபனாக பெரிய திருவடியின் தோளிலேறி திருமாலிருஞ்சோலை மலையிலே வந்து நிற்கிறான். அப்படிப்பட்டவன் இங்கே வந்து எளிமையாக நமக்காக நமக்கு அருள் புரிவதற்காக திருமாலிருஞ்சோலையிலே வந்து எளிமையாக அண்மையிலே அருகையிலே நிற்கிறான். அப்படிப்பட்டவனை என் மகள் காணப்பெறுவளோ என்று ஐயப்பட்டு காணப்பெறுவள் என்று நிச்சயித்து பேசின இந்த திருமொழியை பயில்பவர்கள் பாவம் தொலையப் பெறுவர் என்று பயனுரைத்து தலை கட்டினார் ஆழ்வார் இந்த திருமொழியை. இந்த திருமொழியின் பெரியவா இந்த திருமொழியின் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியான அவதாரிகையிலே இவள் ஆற்றாமை இருந்தபடியால் அவனோடே அணைந்தல்லது தரிக்க மாட்டாள் போலே இருந்தது. அணைத்து விடவல்லலோ அல்லது இப்படியே நோவுபட்டு போவாளோ என்று சங்கித்து பின்னையும் அவனை அடைந்தே விடுவாள் என்று அறுதியிட்டு தரிக்கிறாளாயிருக்கிறது என்று அருளி செய்திருக்க காண்கையாலே அந்த பெரியவாச்சான் பிள்ளை அவருடைய வார்த்தைகளிலேயே இப்பொழுது படித்தோம். அந்த பாட்டிலே அணி ஆயிழை காணும் என்று என்றதை நிச்சயபரமாக உரையிட வேண்டும் என்கிறார். இவளுடைய இவள் பிரிவாற்றாமையாலே இருந்தபடியாலே எம்பெருமானோடே அணைந்தல்லது உயிர் வாழ மாட்டாள் போலே இருந்தது. இவள் அவள் அவனை அடைந்து விடுவாளோ, அணைத்து விட வல்லலோ, அல்லது இப்படியே துன்பப்பட்டு கொண்டே போய் விடுவாளோ என்று சந்தேகப்பட்டு பின்னர் அவனை அடைந்தே விடுவாள் இவள், இவள் நல்ல என் மகள் என்று அறுதியிட்டு கூறுகிறாளாயிற்று என்று பெரியவாச்சான் பிள்ளை உரையிட்டிருக்கிறார். அதனாலே அணி ஆயிழை காணும் என்பதை உறுதியாக நிச்சயபரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் முன்பு ஒன்பது பாசுரங்களிலும் சொன்ன விஷயத்தை அல்லவா நிறைவு பாசுரத்திலும் சொல்ல வேண்டும், அதுதானே முறை என்று முன்னெல்லாம் நிச்சயமின்றி சந்தேகிப்பதான சந்தேகிப்பதாகத்தானே இருக்கிறது, நிச்சயமாக சொன்னதாக எங்கே கிடைத்தது என்று சிலர் கேட்கலாம். இப்பாசுரத்தில் காணும் கொலோ என்று என்று இராமையாலே நிச்சயிப்பதாகவே காணும் என்று இருப்பதாலே இதில் விளங்கும். இனி இந்த பாசுரத்திற்கான பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை. தேடற்கு அரியவனை எம்பெருமான் தானே தன்னை கொண்டு வந்து காட்டினால் அல்லது பிறர் எவரும் தம் முயற்சியால் அவனை காண்பதென்பது இயலாதவாறு அரியன் ஆனவனை திருமாலிருஞ்சோலை நின்ற ஆடல் பறவையினை ஆடல் பறவை அணை திரு பெரிய திருவடியிலே பெரிய திருவடியின் திருத்தோள்களில் ஏறி திருமலையிலே வந்து தன்னைத்தானே கொண்டு வந்து காட்டினவனை திருமாலிருஞ்சோலை நின்ற ஆடல் பறவையனை அணி ஆயிழை காணும் என்று அவனை காண்பதற்கு பொருத்தமானவளாக தன்னை ஒப்பனை செய்து கொண்டிருக்கும் இவள் காண்பாள் என்று மாடக்கொடி மதில் சூழ் மங்கையார் கலிகன்றி சொன்ன பாடல் பனுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. மாடக்கொடிகளோடு கூடிய மதில்களால் சூழப்பட்ட திருமங்கையில் உள்ளவருக்கு தலைவரான ஆழ்வார் அருளி செய்த இந்த பாடல்களான பத்தினை உடைய இத்திருமொழியை முழுவதும் பயில்வாருக்கு அவனை கிட்டுவதற்கு தடையாயுள்ளன எல்லாம் நீங்கும்.
மாடக்கொடி மதில் சூழ் மங்கையார் கலிகன்றி சொன்ன பாடல் பனுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. காணுங்களோ என்ற ஐயம் ஆழ்வாரோடையே இருக்க இவருடைய பாடல்களை பயில்பவருக்கு இறைவனை கிட்டுவதில் குறை ஒன்றும் இருக்காது என்று பலன் சொல்லி தலை கட்டுகிறார் ஆழ்வார். இந்த திருமொழியை, இந்த நிறைவு பாசுரத்தை, நிகவு பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். தேடற்கரியவனை திருமாலிருஞ்சோலை நின்ற ஆடல் பறவையனை அணி ஆயிழை காணும் என்று மாடக்கொடி மதில் சூழ் மங்கையார் கலிகன்றி சொன்ன பாடல் பனுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம். இந்த திருமொழியின் பாசுரங்களின் ஒரு கருத்து தொகுப்பினை மீள் பார்வையாக பார்த்து நம் மனதிலே பதித்து கொள்வதற்காக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருமாலிருஞ்சோலை எம்பெருமான் கள்ளழகப் பெருமான் திருவடிகளே சரணம். சுந்தரபாகு திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரம காருணிகர் அபயப்பிரதராஜர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.